அண்ணாவிற்கு பிறந்த நாள் கொண்டாடும் தகுதி அதிமுகவிற்கு மட்டுமே உள்ளது. அறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் பேச்சு. காரைக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேவக்கோட்டை ஒன்றிய கழகம் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் சருகணையில் ஒன்றிய செயலாளர் ஏ.டி. முருகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் PR Senthilnathan, MLA Stalin வெளிநாடுகளில் இருந்து 7000 கோடி ரூபாய் மதிப்பில் தொழில் முதலீட்டு ஈர்த்து வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு 7500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் தீட்டப்பட்டு 800 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பணிகளை மேற்கொண்டு வந்த காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்தை கிடப்பில் போடாமல் செயல்படுத்தினாலேயே 4 மாவட்டங்களில் விவசாயம் செழித்து 4 லட்சம் விவசாயிகள் பல்லாயிரம் கோடி ரூபாய் வருமானம் பெற்று உள்நாட்டிலேயே வேலைவாய்ப்பை உருவாக்கிக் கொள்ளும் நிலைமை திமுக அரசு கிடப்பில் போட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு சென்று கையேந்தி வருகின்றார். அறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் தகுதி அதிமுகவிற்கு மட்டுமே உள்ளது. தனது தந்தை கருணாநிதிக்கு தமிழகம் முழுவதும் சிலைகள் வைத்தது மட்டுமில்லாமல் கடலில் 75 கோடியில் பேனா சிலை வைக்கின்றார். பேச்சாற்றல் மற்றும் எழுத்தாற்றலால் தென்னாட்டு பெர்னாட்ஷா, இந்நாட்டு இங்கர்சால் என்று உலக தலைவர்களை பிரமிக்க வைத்த பேரறிஞர் அண்ணாவின் பேனாவிற்கு ஏன் சிலை வைக்கவில்லை என்று பேசினார். மேலும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்களையும் அரசு ஊழியர்களையும் பொய்யான வாக்குறுதிகளை அளித்து ஏமாற்றி வெற்றி பெற்றார். ஆட்சியில் அமர்ந்தவுடன் அதை மறந்து விட்டார். இதனால் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தினமும் ஆர்ப்பாட்டம், போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக அரசு செயல்படுத்தி வந்த மக்கள் நலத்திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு மதுபான கடைகளை மட்டுமே திறந்து தமிழகம் முழுவதும் கொள்ளை, கொள்ளை, பாலியல் குற்றங்கள் நடக்கும் மாநிலமாக மாற்றியுள்ளனர். இவற்றையெல்லாம் ஒழித்து மக்களின் நலனில் அக்கறை கொண்ட அதிமுக அரசு அமைய வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வேண்டும். அதற்கு அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் இளங்கோவன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கற்பகம் இளங்கோ, பாசறை மாவட்ட செயலாளர் பணக்கரை பிரபு, தேவகோட்டை நகர்மன்ற தலைவர் சுந்தரலிங்கம், ஒன்றிய செயலாளர்கள் தசரதன், செந்தில்குமார் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இடஒதுக்கீட்டிலே தமிழ்நாட்டிலே இடஒதுக்கீட்டிலே 65% இடஒதுக்கீட்டை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்களே, அதற்கு வித்திட்டு கொடுத்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர். அண்ணா அவர் வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது என்று எண்ணினார். ஆனால் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் வாழையடி வாழையாக வாரிசு அரசியலாக கருணாநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் என்று இன்று உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பிற்கு வருகின்ற அளவிற்கு வாழையடி வாழையாக இன்று அந்த இயக்கத்திற்கு வாரிசு அரசியலை வித்திட்டிருக்கிறார் கருணாநிதி என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா அவர்களால் பலமுறை பாராட்டப்பட்டவர். தன்னுடைய இதயக்கனியாக பாராட்டப்பட்டவர் அண்ணாவால். அண்ணா அவர்களால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மிகப்பெரிய ஓட்டு வங்கி. அவர் நின்றால் மாநாடு நடந்தால் நின்றால்.